இன்னைக்கு பல நாடுகளுடைய மிசைல்ஸ் இந்திய ஏவுகணை தளங்களிலிருந்து தான் அவங்க அவங்க நாட்டுக்கான செயற்கைக்கோள் சேட்டலைட்டை வெளியிடுறாங்க. நம்ம ஹரிகோட்டா, நம்ம தும்பா, இதெல்லாம் இந்திய செயற்கைக்கோள்கள் ஏவுவதற்கு மாத்திரமல்ல, உலகின் பல மூன்றாம் உலக நாடுகள் எல்லாம் ரொம்ப சீப் அண்ட் அஃபோர்டபுள் காஸ்ட்ல இந்தியாவிலிருந்து அவர்கள் தங்களது செயற்கைக்கோளை விண்ணுலகுக்கு அனுப்புறாங்க. ராணுவ ராணுவத்தினுடைய முகமே மாறி இருக்கு. ராணுவத்தினுடைய முகமே மாறி இருக்கு. ஒரு ராணுவ வீரர் சொல்றாரு, நான் சர்வீஸ்ல மேஜரா இருக்கும்போது அந்த கவச உடை புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் வந்து ஒன்பது கிலோ வெயிட், ஒன்பது கிலோ வெயிட் உள்ள ஆடையை போட்டுக்கொண்டு தான் நாளெல்லாம் நடக்கணும், மலை ஏறணும், அப்படியே தூங்கணும், அவ்வளவு பெரிய சுமையா இருக்கும். இன்னைக்கு மோடி அவர்கள் வந்த பிறகு அதை விடவும் அதிகமான உலகத்தரமான புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் மூணு கிலோ தான் வெயிட். ராணுவ வீரர்களுடைய சுமையை மூணு மடங்கு குறைச்சிருக்கிறார் Modi, because of R and D, research and technology. Sweden நாட்டில் போஃபர்ஸ் பீரங்கி வாங்கினார் ராகுல் காந்தி, சாரி ராஜீவ் காந்தி. அதுக்கு நாற்பது கிலோமீட்டர் தான் அந்த அந்த அதுக்கு ரேஞ்சு. அதுக்கு பின்னால எத்தனை நானூறு கோடி ரூபாய் ஊழல், அது வேற. ஆனால் இன்னைக்கு இந்தியாவில் நாம தயாரிக்கிற இண்டிஜினியஸ் பீரங்கி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்சில் சுடக்கூடிய வல்லமை, போஃபர்ஸ் மாதிரி பல மடங்கு வல்லமுள்ள பீரங்கி இந்தியாவில் உருவாக்கும். காங்கிரஸ் காலத்துல ரஷ்யால இருந்து நாம டேங்க் வாங்கணும். டேங்க்ன்றது தெரியும், அந்த அந்த கவச வாகனம். அது இரவுல பயன்படுத்த முடியாது. ஏன்னா அந்த டேங்க்ல கேமரா கிடையாது, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எதுவும் ஃபிட் பண்ண முடியாது. அதை ஓட்டுகிற ராணுவ வீரர்கள் ஜன்னல் வழியா எட்டி பார்த்து தான் சாலை எங்க இருக்கு, வெதர் எப்படி இருக்கு, மேகமூட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க முடியும். இன்னைக்கு இந்தியா அதே மாதிரியான ராணுவ டேங்கை உருவாக்கியது மாத்திரம் இல்லாமல் அதை டிஜிட்டலாக கொண்டு வந்து இன்னைக்கு உள்ள இருந்து கொண்டே அத்துணை வாகனங்களையும் நாம நிர்வகிக்க முடியும், செயல்பட முடியும் என்கிற அளவிற்கு அந்த டேங்க் தொழில்நுட்பத்தில் புதிய உச்சத்தை நாம தொட்டிருக்கிறோம் என்பது மாத்திரமல்ல, இந்திய டேங்க்ஸ்க்கு இன்னைக்கு உலகத்துல பெரிய டிமாண்ட் நாம ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவோட எக்ஸ்போர்ட் டிஃபென்ஸ் வந்து பெரிய தொகை காங்கிரஸ் ஆட்சியில. நம்முடைய எக்ஸ்போர்ட் ஜீரோ. நாம என்ன மாதிரி ஏற்றுமதி பண்ணுவோமா? இல்ல. மோடி வந்த பிறகு இந்த ஒன்பது ஆண்டுகளில் இந்தியாவின் ராணுவ தளவாடங்கள் இறக்குமதியினுடைய அளவு குறைந்து நாம் ஏற்றுமதி செய்வது இன்னைக்கு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்திருக்கிறது. பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு நாம ஏற்றுமதி செய்கிறோம் ராணுவ தளவாடம். அடுத்த ஐந்து ஆண்டுகள் நரேந்திர மோடியின் ஆட்சியில உலகத்தின் முதல் தரமான டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்டர் யாரு? அமெரிக்கா இல்ல, இந்தியா தான் உலகத்தின் முதல் பெரிய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்.
ஒரு காலத்துல பாகிஸ்தானுடைய ராணுவ வல்லமை வலிமை நமக்கு இணையா இருந்தது. சில குறிப்பிட்ட தொழில்நுட்பங்கள்ல அவன் நம்மளோட முன்னணியில இருந்தான். மோடி வந்த பிறகு என்ன மாற்றம்? ஒரு முடிவு எடுத்தார், terror and talks will not go together. இதுதான் மோடி எடுத்த முடிவு. பயங்கரவாதமும் அவர்களுடன் பேச்சுவார்த்தையும் ஒரே நேரத்தில் நடக்க முடியாது. அதனால பாகிஸ்தானோ ஜம்மு காஷ்மீரோ இந்த ஹுரியத் அமைப்போட, லஷ்கர் இ தொய்பாவோட, ஜெய் ஜெய் இன்னொரு அமைப்பு பேர் டக்குன்னு வரல, ஜெய்ஷி முகமது இந்த அமைப்போட இவங்களோட எல்லாம் காங்கிரஸ் அரசாங்கம் பேசிக்கொண்டே இருப்பாங்க. அந்த யாசின் மாலிக் இந்த மாதிரி தீவிரவாதி தலைவர்களா இருப்பாங்க. ஒரு டோக்கன் அடையாளத்துக்கு அவங்களை கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணி ஸ்ரீநகர் ஜெயிலில் வைப்பாங்க, அப்புறம் வெளியில விட்டுருவாங்க. உள்ளுக்குள்ளேயே கோழி பிரியாணி குவார்டர்லாம் போகும். அந்த மாதிரி பயங்கரவாத இயக்கங்களுடன் பேச்சுவார்த்தை இல்லை. Terror and talks will not go together. பாகிஸ்தானுக்கு மோஸ்ட் ஃபேவர்ட் நேஷன் அமெரிக்கா கொடுத்த அந்தஸ்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு உலகளாவிய அழுத்தம் கொடுத்து மோடி வந்த பிறகு ஒரு முறை கூட பாகிஸ்தான் அமெரிக்காவின் அந்த சான்றிதழை பெற நாம் அனுமதிக்கவில்லை. எம்எஃப்என் ஸ்டேட்டஸ் கிடையாது இப்போ. அதனால பல நிதி உதவி பாகிஸ்தானுக்கு நின்று போச்சு. இன்னைக்கு ராணுவம் போர் தொடுத்தால், உங்களுக்கு ஒரு ஒப்பீட்டுக்காக சொல்றேன், போர் தொடுத்தால் எட்டு நாள் தாக்கு பிடிக்கும் பாகிஸ்தான். இன்னைக்கு பாகிஸ்தானுடைய ராணுவ வலிமை, தொழில்நுட்பம், அவங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய அந்த ஹியூமன் ஃபோர்ஸ், இதெல்லாம் சேர்ந்து எட்டு நாள் தாக்கு பிடிக்கிற அளவிற்கு பாகிஸ்தான் ராணுவம் வலிமையாக இருக்கிறது. இந்திய ராணுவம் நாற்பத்தைந்து நாட்கள் தாக்கு பிடிக்கும் அளவுக்கு வலிமையாக இருக்கிறது. ஒரு ராணுவ அதிகாரி சொல்கிறார், ஒரே நேரத்தில் மேற்கிலிருந்து பாகிஸ்தான் நம்மை தாக்கி, கிழக்கிலிருந்து சீனா நம்மை தாக்கினாலும் இருபத்தி எட்டு நாட்களுக்கு தாக்கு பிடிக்கிற வலிமை வல்லமை இந்திய ராணுவத்துக்கு இருக்கிறது. முன்னால இது ரெண்டு நாள் மூணு நாள் தான், அதுக்கு மேல தாக்கு பிடிக்காது. ஜவஹர்லால் நேரு காலத்துல கொக்கு சுடுற துப்பாக்கி தான் வச்சிருந்தோம். இன்னைக்கு எங்கேயோ உச்சத்துல போய் நிக்கிறோம். அதே மாதிரி பெண்களுக்கு ராணுவத்துல மிகப்பெரிய முக்கியத்துவம். அந்த ஜெண்டர் டிஃபரன்ஸை முழுக்க ஒழிச்சு கட்டார் மோடி. இன்னைக்கு இருக்கு பெண்களுக்கான பயிற்சி, பெண்களுக்கான ப்ரமோஷன், பெண்களுக்கான ராணுவ சேர்க்கை, இது எல்லாமே ஜெண்டர் நியூட்ரல். ஆணும் பெண்ணும் சமம் ராணுவத்துல. கமாண்டோ பயிற்சியில முன்னால பெண்களுக்கு அனுமதி இல்லை. மோடி வந்த பிறகு லேடிக்கு மாத்திரம்தான் அனுமதி கமாண்டோல. அந்த அளவுக்கு கமாண்டோ பயிற்சி பெறக்கூடிய பெண்களா இருக்காங்க. இந்த இடத்துல இதுவரைக்கும் அரசாங்கம் வெளியிடாத ஒரு ராணுவ ரகசியத்தை நான் இப்ப உங்களுக்கு வெளியிடுறேன். இதை யாரும் வெளியில போய் சொல்லக்கூடாது.
வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி டெல்லியில குடியரசு தின அணிவகுப்பு நடக்க இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். அங்கே விமான சாகசங்கள் இருக்கும், பார்த்திருக்கீங்கல்ல? ரொம்ப மயிர்கூச்செறியும் காட்சி இருக்கும். ராணுவ அணிவகுப்பு இருக்கும். வீரர்கள் அணிவகுத்து நடத்தி வருவார்கள். நமது பீரங்கிகள், டேங்குகள்லாம் அப்படி அணிவகுத்து செல்லும். அப்படி பிரம்மாண்டமா உலகையே கவரக்கூடிய அந்த குடியரசு தின அணிவகுப்பு வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூறு சதவிகிதம் பெண் வீரர்களை வைத்து மட்டுமே நடக்க போகிறது. Only by women. அப்படி அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க. அது நம்ம நாட்டினுடைய பெண் சக்தியை மிக பிரம்மாண்டமான அளவில் அது உலகத்திற்கு எடுத்து காண்பிக்கும். எல்லாம் கமாண்டோ பயிற்சி எல்லாம் பெண்கள் செய்ய போறாங்க. அந்த விமான சாகசங்கள் எல்லாம் பெண்கள் செய்ய போறாங்க. இது எந்த நாட்டிலையும் நடக்கல, இந்தியாவில் செய்து தீர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் மோடி. நம்ம பெண்களின் வலிமையை உலகம் பார்க்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். Constant frame work, unchangeable frame ஒர்க்கில் எவ்ரி திங் is changeable என்று நிரூபிக்க முடியும் என்றால் அதுதான் நரேந்திர மோடி. மதுரையினுடைய புகழ்பெற்ற தொழிலதிபர்கள் சில பேரை சந்திக்கும் போது சொன்னார்கள், மத்தியில காங்கிரஸ் ஆட்சி நடக்கும் போது நாங்கெல்லாம் டெல்லிக்கு போனா ஐஏஎஸ் அதிகாரிகள், அரசு துறை செயலாளர்களை எல்லாம் பார்க்க முடியாது. காலையில ஒரு பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட்னு சொல்லுவார்கள், நாங்கள் போவோம். ஆனால் அதிகாரி சந்தோஷமா கோல்ஃப் விளையாடிட்டு இருப்பார். டென்னிஸ் கிரவுண்ட்ல போய் எப்போ வேலை நாட்கள்ல காலையில பதினோரு மணிக்கு கோல்ஃப் கிரவுண்ட்ல இருப்பாங்க, பார்ல இருப்பாங்க. மாலை நேரங்கள்ல அவங்கள வந்து அலுவலகத்துல சந்திக்க முடியாது, எங்கெங்கேயோ சந்திக்கணும், விடுதிகள்ல சந்திக்கணும். அப்படி ஒரு நிலைமை. ஒரு செயலாளரை பார்ப்பதற்கே ரெண்டு லட்சம் ரூபாய் பணம், அதற்கென்று தரகர்கள் நிறைய இருப்பாங்க, ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அந்த வேலை நடக்கிறதோ இல்லையோ சந்திப்பதற்கு மாத்திரமே பணம் பெறக்கூடிய நிலைமை காங்கிரஸ் ஆட்சியில. அப்படி நாங்கள் செயலாளர்களை சந்திப்பதற்கே அவ்வளவு சிரமப்பட்டிருக்கோம். அலுவலகத்துல யாரும் இருக்க மாட்டாங்க சொல்லிவிட்டு மாறுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகு எல்லா துறையினுடைய அமைச்சர்களும் எல்லா துறையினுடைய செயலாளர்களும் காலையில ஒன்பது முப்பது மணிக்கு அவர்கள் இருக்கைகளில் அமர்ந்திருக்கிறார்கள். ஏன் ஒன்பதரை மணிக்கு எல்லா செக்ரட்டரியும் சீட்ல உட்கார்ந்திருக்காங்கன்னா, ஒன்பது மணிக்கு பிரதமர் அவரது நாற்காலியில் பிஎம்ஓல சீட்ல உட்கார்ந்திருக்கிறார். அவர் ஒன்பது மணிக்கு அமர்ந்து எந்த துறை செயலாளரை, எந்த துறை அமைச்சரை அவர் என்ன கேள்வி கேட்பார், என்ன ஃபைல் கொண்டு வான்னு சொல்லுவார்னு யாருக்கும் தெரியாது. அத்தனை பேர் பிரசன்ட்ல இருக்காங்க. இதுதான் மோடி, இதுதான் மாற்றம். எந்த அதிகாரிக்கும் நீ சீட்ல இல்லைன்னா உனக்கு சீட்டு கிழிஞ்சிரும்னு யாருக்கும் சொல்லவில்லை. ஆனால் எல்லாரும் சீட்ல இருப்பாங்க.
மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா இருக்கும்போது அப்படி காலிங் பெல்ல பிரதமர் தட்டினார்னா பியூன் பத்து நிமிஷம் கழிச்சு தான் உள்ள போய் என்ன சார்னு கேட்பான். அப்படி தட்டி தட்டிட்டு பிரதமர் தான் காத்திருக்கணும். மோடி பிரதமரா இருக்கும்போது காலிங் பெல்ல மோடி அமுக்க போறாரு, கையை தூக்குன அடுத்த நிமிஷம் உள்ள வந்து என்ன சார்னு கேட்பான். அவர் காலிங் பெல்ல பிரஸ் பண்ண வேண்டாம், கையை தூக்கி பிரஸ் பண்ண போறாருன்னு தெரிஞ்ச உடனே உள்ள வந்துடும். அப்போ எப்படி இருக்கிறது என்று பாருங்க. இதுதான் அந்த நாட்டில மாற்றங்கள் ஏற்படுவதற்கான காரணம். பிரதமர் வெளிநாடு போயிருக்கிறாருன்னு அலட்சியமா இங்க இந்தியாவில் டெல்லியில யாரும் இருக்க முடியாது. பிரதமர் வெளிநாடெல்லாம் சுற்றி விட்டு நாலரை மணி ஐந்து மணிக்கு விமான நிலையத்தில் இறங்குகிறார் டெல்லியில. அப்பா பத்து நாள் ஊருக்கு போயிட்டு இன்னைக்கு தான் வந்து டெல்லியில இறங்குறார் அஞ்சு மணிக்கு. நாளைக்கு ஒரு நாள் வீட்டுல ரெஸ்ட்டை போட்டுட்டு நாளான்னைக்கு தான் வருவாரு, அல்லது குறைஞ்சபட்சம் நாளைக்கு காலையில தான் வருவாரு. பத்து நாள் போயிட்டு வந்த பிரதமர் உடனே வருவாரான்னு நினைக்க முடியாது. அஞ்சு மணிக்கு விமான நிலையத்தில் இறங்கி அஞ்சே காலுக்கு பிஎம் சீட்ல உட்கார்ந்து வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருவார். நாளெல்லாம் வினை செய்யணும் புதிய ஆத்திச்சூடியில பாரதி பாடினானே, அப்படி நாளெல்லாம் வினை செய்கிற மோடி தான் இன்னைக்கு சீட்ல அமர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு கூடுதலா ஒரு தகவல் சொல்றேன். ஜவஹர்லால் நேருல இருந்து இப்ப இருக்கிற ஐயா மோடி வரைக்கும் தனது பிரதமர் பதவி காலத்துல ஒரு நாள் கூட அரசு விடுமுறை எடுத்துக்கொள்ளாத ஒரே பிரதமர் மோடி தான். அப்படி திமுக காரங்களுக்கு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணும்னு முயற்சி பண்ணா நம்ம அண்ணன் செல்வி கூட தோத்து போயிடுவார். அவர் என்னதான் நீங்க ஜாதகம் பாருங்க, திமுக திமுகவோட ஜாதகம் படியே புரியாது. முதலமைச்சராக எப்படி ஐயா ஸ்டாலின் வந்தார் என்பதே தெரியாது. அவர் முதலமைச்சராகிற ஜாதகமே கிடையாது. அவர் ஜாதக பலன்படி அவர் முதலமைச்சராக முடியாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அவர் லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்திலிருந்து வைகோ பார்க்கிறார், எட்டுல திருமாவளவன் இருக்காரு. அந்த பூர்வ ஜென்ம பாவமா காங்கிரஸ் கட்சி அதுல ஒரு கட்டத்துல உட்கார்ந்துருக்கு. இந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு இல்லைம்பாங்க. அது மாதிரி தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சி இருக்கு, வலது கம்யூனிஸ்ட் இடது கம்யூனிஸ்ட். சொந்த வீடே கிடையாது அவங்களுக்கு. அது ஏதாவது ஒரு கிரகத்தோட போய் சேர்ந்து உட்கார்ந்துருக்கும். அப்ப இவ்வளவு பாவ கிரகங்கள் சூழ்ந்திருக்கிற ஒருத்தர் எப்படி முதலமைச்சர் ஆனாரு அப்படின்னு எனக்கு ஆச்சரியம். செல்விக்கு போட்டியா நான் வந்துட்டேன்னு நினைக்காதீங்க. ஆனால் ஒன்று தெரிகிறது, இது எல்லா பாவத்துக்கும் பரிகாரம் எங்க அக்கா துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலா போறதுதான். அவங்க சென்ன பாவ பரிகாரம் தான் எல்லா கோயிலுடைய அந்த ஆற்றலும் சேர்ந்துதான் ஐயா வந்து முதலமைச்சர் அமர்ந்திருக்காங்க. அதனால நீங்க முதலமைச்சர் இருக்கிறதுக்கு காரணமே அத்துணை கடவுள்களுடைய ஆசீர்வாதம் உங்கள் மனைவி மூலமாக கிடைப்பதுதான் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். இதனால திமுகக்கு இந்த ஆட்சி, இந்த சாதனை, மோடினா என்ன, அவருடைய சிறப்பு என்னன்னு புரியாது. நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லும். வேக்சின் மூலமாக, தடுப்பூசி மூலமாக மிகப்பெரிய ஒரு உலக புரட்சியை உருவாக்கினார். ஜன்தன் அக்கவுண்ட் மூலமா செஞ்சார். பிரதமர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? சாதாரண மக்களை வங்கிகளோடு இணைக்கிறார்.
ஜம்மு காஷ்மீரை இந்தியாவோடு இணைக்கிறார், வடகிழக்கு மாகாணங்களை இந்தியாவோடு இணைக்கிறார், இந்தியாவை இந்த உலகத்தோடு போய் இணைக்கிறார், நதிகளை இணைக்கிறார், மக்கள் மனங்களை இணைக்கிறார், தமிழ்நாட்டையும் காசியை இணைக்கிறார், சௌராஷ்டிராவையும் தமிழ்நாட்டையும் இணைக்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, எல்லா வகையிலும் இணைக்கிற சோழர்தம் செங்கோலை பாராளுமன்றத்துடன் இணைக்கிற பிரதமரை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையும் இணைக்கிற ஒரு பிரதமர். அதனாலதான் இது தர்மத்தின் ஆட்சி என்று சொல்றோம். அதனாலதான் செங்கோல். பல பேருக்கு இந்த செங்கோல் கான்செப்டே புரியாது. இன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்தில் முதல் முதலில் ஒலித்த மொழி தமிழ் மொழி என்பதை நாம் பெருமைப்படும். முதல்ல ஒலித்த மொழி, முதல்ல தமிழ் மொழி ஒலிக்கிறது. அங்கே தேவாரம் ஒலிக்கிறது, கோளறு பதிகம் பாடுகிறார்கள், சைவ ஆதீனங்கள் ஆசீர்வதிக்கிறார்கள், ஓதுவார்கள் அங்கே இருக்கிறார்கள், திருவாசகம் பாடப்படுகிறது, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க. அந்த இடத்துல திமுக இல்லை. நாடாளுமன்றத்தில் தமிழ் ஒலிக்கப்படும் போது திமுக இல்லை. வெக்கமா இல்லை உங்களுக்கு? அந்த இடத்துல இருந்திருக்க வேண்டாமா இல்லையா? ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதலமைச்சர் தமிழ்நாட்டில் இருந்திருந்தால் இது போன்று தமிழர் செங்கோல் நாடாளுமன்றத்தில் வைக்கப்படும் போது நாங்கள் அத்தனை பேர் ஓடோடி சென்றிருப்போம். மோடி அவர்களின் கைகளை பிடித்து முத்தம் கொடுத்திருப்போம். அவரது கால்களில் விழுந்து நாங்கள் சாஷ்டாங்கமாக ஆசீர்வாதம் பெற்றிருப்போம். தமிழன் பெருமையை உலகத்தில் உயர்த்தி காட்டிய பிரதமர். இன்னைக்கு செங்கோல்ங்கிற வார்த்தை it's a pan Indian word. இன்னைக்கு காஷ்மீர்ல செங்கோல்னா என்னன்னு தெரியும், அஸ்ஸாம்ல தெரியும், ராஜஸ்தான்ல தெரியும். அந்த வார்த்தையை புனிதப்படுத்தி உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய ஒருத்தர் நரேந்திர மோடி. ஆனாலும் இந்த நாடாளுமன்றத்தை அடிக்கல் நாட்டும் போது நாம் செய்த அந்த பூஜைகள், வேத மந்திரங்கள் சொல்லியவர்கள் எல்லாம் பாராட்டத்தான் வேணும். ஏன்னா பத்தொன்பது துஷ்ட சக்திகள் அதை புறக்கணிச்சிருக்கிறாங்க பாராளுமன்ற திறப்பு. ஒரு தீய சக்தி கூட பாராளுமன்றத்துக்குள்ள போக முடியல. திமுக போகல, காங்கிரஸ் போகல, கம்யூனிஸ்ட் போகல, விடுதலை சிறுத்தை போகல, இன்னும் காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிற கட்சியெல்லாம் உள்ள போகவில்லை. அப்ப பாருங்க, இவ்வளவு துஷ்ட சக்திகள் போகாமல் அங்கே ஒரு அடிக்கல் நாட்டு விழா சிறப்பாக நடந்திருக்கிறது என்றால் வரக்கூடிய இருபத்தி நாலு தேர்தலுக்கு அப்புறமும் இந்த துஷ்ட சக்திகள் அந்த நாடாளுமன்றத்திற்குள் நுழையவே முடியாது என்பதற்கான அறிவு. யாரும் உள்ள நுழைய முடியாது. தர்மத்தின் ஆட்சி தான் எதுவுமே நடக்க போகிறது. அப்படிதான் நடக்கும். ஏன்னா அந்த செங்கோல் அங்கே அப்படி கோல வச்சுக்கிறது. பல பேர் சொல்றான், நேருவுக்கு செங்கோல் பிடிக்கல, அதனால அது அலகாபாத் மியூசியத்துல வச்சுட்டாருங்க. நரேந்திர மோடிக்கு செங்கோல் பிடிக்கிறது, அதனால அதை கொண்டு வந்து நாடாளுமன்றத்தில் வைத்து விட்டார். மாற்றி சொல்லுகிறோம், நேருவின் அவையை அலங்கரிப்பதற்கு தர்ம செங்கோலுக்கே பிடிக்கவில்லை, அதனால அது போய் மியூசியத்தில் இருந்தது. ஒரு தேச பக்தர், ஒரு தேசியவாதி, ஒரு தர்மவான் நரேந்திர மோடி ஆட்சியின் போது இந்த அவையை அலங்கரிப்பதற்கு செங்கோல் விரும்பியது, அதனால திரும்ப வந்துருச்சு.
இது இந்து மதத்தின் அடையாளம், இந்துத்துவாவின் சின்னம் இந்த செங்கோல். பிறகு நேரு வாங்கினார். அவர் தான் சமய சார்பின்மையினுடைய பிதாமகராச்ச, ஃபாதர் ஆஃப் செக்குலரிசம். அவர் எதுக்கு திருவாவடுதுறை ஆதீனத்தில் செங்கோல் வாங்கினாரு? அதுக்கு ஒருத்தர் சொன்னாரு, அவர் திருவாவடுதுறை ஆதீனத்தில் வாங்கலைங்க, அவர் மவுண்ட் பேட்டன் இருந்து வாங்கினார். மவுண்ட் பேட்டன் என்ன கொடுத்தாலும் அதை வச்சுக்கிறது நேருவோட பழக்கம். அடிக்கடி கை தட்டுறாங்க செல்வி, என்ன காரணம்? அதனால மவுண்ட் பேட்டன் என்ன கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கிற நேரு இந்த செங்கோல் கொடுத்த உடனே சரி இதுக்குள்ள ஏதாவது இருக்கும் போலன்ட்டு வாங்கி வைத்துக் கொண்டார். அவருக்கு உண்மையில ஒண்ணு தெரியாதுங்க அப்படின்னு ஒரு நண்பர், அவரை போட்டு ஏங்க கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அவர் தெரிந்து வாங்கினாரோ தெரியாமல் வாங்கினாரோ, செங்கோலின் பெருமையை புரிந்து கொண்டு வாங்கியவர் மோடி. அதனால இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கிறது, கோலோச்சி கொண்டிருக்கிறது. அதை பார்க்கிற ஒவ்வொரு தமிழனுக்கும் பெருமை இருக்கிறது.